பேச்சாளராக சிறப்பு அழைப்பாளராக அழைத்து சேலத்திலிருந்து வரக்கூடிய நம்மளுடைய சகோதரி திருமதி ஆனந்தி அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம். வாங்க சகோதரி.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலை வணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் இணைந்து நடத்தும் 9வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களையும் ஜோதிட ஆசான்களையும் அவைத் தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். பெண்கள் வந்து இன்னைக்கு வெளி உலகத்தில் வந்து சாதிக்கிறது வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. பெண்களாக இருந்தாலும் அவங்க வந்து குடும்பத்தை பார்த்த பிறகுதான் தங்களோட தொழில் ரீதியான விஷயங்களை வந்து பார்க்க முடியும். அப்படி தங்களோட தொழிலையும் குடும்பத்தையும் சேர்ந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வர திருப்பூர் சகோதரிகளுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகள். எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த அவர்களுக்கு நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தனஸ்தான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள். அதாவது ஒரு மனுஷன் என்ன இல்லைனாலும் வந்து உயிர் வாழ்ந்துடலாம், ஆனால் பணம் இல்லாமல் இன்னைக்கு வந்து உயிர் வாழ முடியாது. ஜாதகம் பார்க்க வர்றவங்க பெரும்பான்மையாக என்ன கேட்டு வர்றாங்க? எனக்கு எப்போ கடன் தீரும், நான் எப்போ பணக்காரனாகுவேன், என் ஜாதகத்தில் நான் என்னைக்காவது ஒரு நாளாவது வளர்வேனா? இந்த கேள்வி தான் பிரதானமாக கேட்டு வர்றாங்க. உண்மையா இல்லையா? எங்கே சுற்றி வந்தாலும், அவங்க கல்யாணத்துக்கு பார்க்க வந்தாங்கனாலும் சரி, எதுக்கு பார்க்க வந்தாலும் சரி, கடைசி எனக்கு பணம் வருமா வராதா, என் வாழ்நாள் பூரா நான் இப்படியே இருப்பேனா? கடன் வாங்கினதுக்கு காரணம் வந்து ஜோதிடராக இருக்க மாட்டாங்க. ஆனால் கடன் அடையலைன்னா ஜோதிடரை போட்டு வந்து கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ பணம்ன்றது வந்து இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விதமான ஈஸியாக வந்து பலன் சொல்லிடலாம். அதாவது ஜாதகரை தேடி வரும் பலன்கள், ஜாதகர் தேடி செல்லும் பலன்கள். அதாவது இயல்பாகவே ஜாதகருக்கு ஒரு விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருந்தால் அந்த பலன் வந்து ஜாதகரை வந்து தேடி வருது. ஒரு பலன் நடக்கலை அப்படின்னு அந்த பலனை வந்து ஜாதகர் தேடி போனால் ஜாதகர் தேடி செல்லும் பலன்கள். ரெண்டே விஷயம், ஜாதகரை தேடி வரும் பலன்கள், ஜாதகர் தேடி வரும் பலன்கள். புதுசாக இருக்கா? அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே 1 5 9 எப்படி இருக்குது? ஏன்னா நம்ம வந்து அடிப்படையில் படித்தது அதுதான். ஒரு ஜாதகத்தோட பலனை வந்து நிர்ணயிக்கிறதுக்கு 1 5 9 பாருங்க, 1 5 9 பாருங்க, இப்படி தான் நம்ம வந்து படித்து பழகிட்டோம். பரவாயில்ல, அதாவது நமக்கு சொல்லி கொடுத்தவங்க விதியை கரெக்டாக வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அனுபவம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த அனுபவம் வந்து 100க்கு 1000 மடங்கு ஒரு தகுநிலையை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. அந்த அனுபவத்தில் நான் வந்து ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சேன். இதை வந்து நான் ஏற்கனவே நம்ம பிரகாஷ் சாரோட ஜோதிட தளபதி யூடியூப் சேனலில் வந்து 2024 வந்து கொடுப்பனை, சின்ன விஷயந்தான், ஒரே ஒரு வார்த்தை, அந்த கொடுப்பனையை வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு இப்போ நம்ம வடலூர் துரை ஐயா கூட அந்த கொடுப்பனை பற்றி தான் வந்து பேசுனாங்க. நானும் கொடுப்பனை பற்றி வேற விதமாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். அதாவது தேடி வரும் பலன்கள் அப்படின்னா ஒரு பாவகம் தன்னோட ஆதிபத்திய ரீதியான நட்சத்திர சாரத்தை வந்து வாங்கி இருந்துச்சுன்னா, அதாவது இப்போ ஒரு நம்ம வந்து எடுத்துக்கிட்ட பலன் வந்து தனஸ்தானம் அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியான தனஸ்தான அதிபதியோட நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு வாழ்நாள் பூரா வந்து பணம் வரும். அதாவது எந்த கிரகம் தன் நட்சத்திர சாரத்தை வந்து பெற்றிருக்குதோ அந்த பாவ பலன்கள் வந்து ஜாதகரை தேடி வரும். ஒரு பாவகத்தோட கிரகத்தில் வந்து எந்த நட்சத்திர சாரமும் இல்லை என்றால் அந்த காரகத்தை தேடி அந்த பாவகத்தோட பலனை தேடி ஜாதகர் வந்து அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது உள்ளதா இல்லையா? இதுதான் உண்மையிலே வந்து கொடுப்பனை. அதாவது லக்னம் அப்படின்றது வந்து ஜாதகரோட விதி, அஞ்சாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது வந்து கொடுப்பனை. பூர்வ புண்ணிய ஸ்தானப்படி இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டிய கொடுப்பனை வந்து அதிகமாக இருக்கும். அந்த கொடுப்பனையில என்ன பலன்கள் இந்த ஜென்மத்தில் ஜாதகருக்கு வந்து சாதகமாக இருக்குது. 12 ராசி கட்டத்தில் 12 பாவகமே யாருக்குமே வந்து சிறப்பாக வந்து இயங்காது. எந்த கிரகம் வந்து எந்த பாவகம் வந்து தன்னோட ஆதிபத்திய ரீதியான சாரத்தை வந்து பெற்றிருக்குதோ அந்த பாவகம் வந்து ஜாதகருக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்க ஜாதக ரீதியான லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் இது வந்து முதல் தரமான யோகம். 80% உங்களுக்கு வந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியா நீங்க வந்து பின்னடையவே மாட்டீங்க. நீங்க கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருந்தா கூட உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிக்கிட்டு இருக்கும். சில பேர் கேட்பாங்க, இவங்க என்ன பண்றானே தெரியலங்க, ஆனா பணம் நல்லா வசதியா இருக்கிறாங்க, வீட்டை விட்டு கூட வெளியில போறாங்கன்னு சொல்றீங்களா? இந்த மாதிரி வந்து அவங்களோட ஜாதக ரீதியா ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரத்தை எந்த கிரகம் பெற்றிருக்குதோ அவங்களுக்கு வந்து பிரதானமா பணம் வந்துகிட்டே இருக்கு. இது வந்து இந்த ஒரு விதியை வச்சு நம்ம வந்து எல்லா பாவகத்துக்குமே வந்து பலன் எடுக்கலாம். நான் இப்ப ரெண்டாம் பாவத்தை பத்தி நான் எடுத்ததுனால உங்களுக்கு அதை வந்து மேற்கோள் காட்டுறேன். அப்ப ரெண்டாம் பாவத்தோட நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அந்த ஜாதகருக்கு பணம் வராதா? கேள்வி வரும்ல அடுத்து. கண்டிப்பாக வரும். எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ வந்து ரெண்டாம் பாவத்தை ஏதாவது கிரகங்கள் பார்த்தாலும் ரெண்டாம் பாவகத்தில் ஏதாவது கிரகங்கள் நின்றாலும் பலன் தரும். ரெண்டாம் பாவகாதிபதி ஆட்சி உச்சம் நட்பு பகை பெற்றாலும் வந்து பணம் வரும். இதெல்லாம் வந்து ஒரு 50% 25% தான் வேலை செய்யும். ஏன்னா அந்த நின்ற நட்சத்திரநாதன் வந்து 6, 8, 12 கூட சம்பந்தப்பட்டால் வர்ற பணம் வந்து ஜாதகருக்கு வந்து வருமானத்துக்கு வந்து பத்தாத ஒரு வருமானமாகவே வந்து இருக்கும். கடனுக்கே வந்து போகும், குடும்ப செலவுக்கு வந்து பத்தாத மாதிரி வந்து இருக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை. எல்லாரும் எல்லா ஜாதகத்திலையும் இருக்கிற பிரச்சனை. ஏன் நம்ம வந்து 50% அப்படின்னு சொல்றீங்கன்னா அது வந்து அஷ்டமமா பாதகமமா என்ன சாரம் பெற்றிருக்கு இதை பொறுத்து தான் அந்த தனஸ்தானத்தோட பலன் வந்து நிர்ணயமாகுது. சரி, இப்ப நீச்சம் பெற்ற கிரகம் பலன் தருமா அப்படின்னு கேட்டா நீச்சம் பெற்ற கிரகமும் பலன் தரும். நீச்சம் பங்க ராஜயோகம் பெற்ற கிரகம் வந்து கண்டிப்பாக வந்து ஜாதகருக்கு பலனை வந்து தரும். இதெல்லாம் விட பெருசா இன்னொன்று சிறப்பா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில கிரக சேர்க்கைகளும் ஜாதகருக்கு எந்த, அதாவது ரெண்டாம் பாவகத்துல எந்த கிரகம் இல்லை என்றாலும், ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை என்றாலும், ரெண்டாம் பாவகத்தை எந்த கிரகமும் பார்க்கவில்லை என்றாலும் சில கிரக இணைவுகள் நிச்சயமாக ஜாதகருக்கு வருமானத்தை தரும். என்ன கிரக இணைவுன்னு யாருக்காவது ஐடியா இருக்கா?
அதாவது குருவுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தால் கண்டிப்பாக பணம் வரும். பணப்புழக்கத்துக்கு காரணமான கிரகமே வந்து சுக்கிரன் தான். பணத்துக்கு காரக கிரகம் வந்து குருவாக இருந்தா கூட பணப்புழக்கத்துக்கு காரக கிரகம் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் எங்க போய் உச்சமடைகிறாரு? தன்னை அதாவது காலபுருஷ 12ஆம் இடமான குரு வீட்டில தான் போய் வந்து உச்சமடைகிறார். அப்ப குருவுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு 50% பணம் வரும். அந்த பணம் வந்து மிச்சமாகுமா இல்லை அவருக்கு பூரா வந்து செலவாகுமா அப்படின்றது அவரோட ஜாதக ரீதியான ரெண்டாம் அதிபதி தசாபுத்தியை வந்து பொறுத்த விஷயம். இதுல இன்னொரு கிரக இணைவு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி சுக்கிரன் சம்பந்தம் இருந்தாலும் வந்து பலன் வரும். ஏன்னா காலபுருஷ ரெண்டாம் அதிபதி காலபுருஷ 11ஆம் அதிபதி சேர்க்கை. அதனால சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் நாடி முறையில வந்து பலன் தரும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி குருவுக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் இருந்தாலும் வந்து பணம் கிடைக்கும். அதாவது குரு வந்து எங்க போய் உச்சமடைகிறாரு? சந்திரன் வீட்டில தான் குரு வந்து உச்சமடைகிறாரு. சந்திரன் எங்க போய் உச்சமடைகிறாரு? சுக்கிரன் வீட்டில் போய் வந்து உச்சமடைகிறாரு. அப்ப குருவுக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் இருந்தாலும் ஜாதகருக்கு பணம் வரும். ஒரு ஜாதகருக்கு குரு நல்லா இருந்தாலும் பணம் வரும், சுக்கிரன் நல்லா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில குரு நல்லா இருந்தாலும் பணம் வரும், சுக்கிரன் நல்லா இருந்தாலும் பணம் வரும், சந்திரன் நல்லா இருந்தாலும் பணம் வரும். இப்படி பலவிதமான வழிகளில் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து பணம் வர்றதுக்குள்ள அமைப்பு வந்து இருக்கு. ஒரு சுய ஜாதகத்துல ஒருத்தர் வந்து அடிப்படை தேவைக்கே வந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல இல்லாத பலனை வந்து கோச்சாரம் வந்து கொடுக்குதுங்க. அதை வந்து கரெக்டா வந்து நம்ம வந்து பயன்படுத்த தெரியணும். ஒரு ஜாதகத்துல பணம் வரக்கூடிய அமைப்பே இல்லைன்னா கூட கோச்சாரம் வந்து அந்த ஜாதகத்துல இல்லாத வந்து ஒரு நல்ல பலனை வந்து கோச்சாரம் வந்து கொடுக்குது. அதை தான் வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு வந்து நல்லா இருக்கிறவங்க வந்து கெட்டு போறது, கெட்டு போய் இருக்கிறவங்க நல்லா வர்றது, இது எல்லாமே வந்து அந்த கோச்சார கிரகங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பணபரஸ்தானங்கள் எதுவுமே வந்து சிறப்பாக வந்து எங்களை அடிப்படை தேவை கூட கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நல்ல நிலைமைக்கு வந்து வருவாங்க. அப்போ அவங்க ஜாதக ரீதியாக லக்னத்துக்கு, அதாவது அவங்களுக்கு என்ன கிரகம் வந்து தசை நடத்துதோ அந்த கிரகம் நின்ற இடத்தோட ரெண்டாம் இடத்தோட சாரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தாலும் திடீர்னு பணக்காரங்களாயிடுறாங்க. இப்படி வந்து பணம் எப்போ வரும் எப்போ போகும் இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஒரு ஜாதகரை வந்து நம்ம வந்து வாழ வச்சிட்டோம்னா அந்த கிரெடிட் வந்து ஜோசியருக்கு வந்து உண்டு. தொடர்ந்து அவங்கள வந்து கிளையண்ட் வந்து விட மாட்டாங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எத்தனையோ பேருக்கு நான் வந்து கடன் அடையக்கூடிய காலங்களை வந்து சொல்லியிருக்கேன். குருவுக்கும் சனிக்கும் சம்பந்த வரத்துல, அதாவது பிறவி ஜாதகத்தில் உள்ள குருவையோ சனியையோ கோச்சார குருவோ சனியோ தொடர்பு கொள்ளும்போது வந்து அவங்களுக்கு வந்து கடனடையக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகி விடும். இப்படி வந்து ஜனனகால ஜாதகத்துல இல்லாத பலனை கோச்சாரங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அப்ப எந்த காலத்துல ஜாதகருக்கு வந்து பணம் வரும், எந்த காலத்துல பணம் வராது, எந்த காலத்துல அவங்க வந்து நிதானமா இருக்கணும், எந்த காலத்துல அவங்க வந்து நல்லா தன்னோட வாழ்ல அவங்க வந்து என்னெல்லாம் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நடத்தலாம். இப்ப ரெண்டாம் அதிபதி வந்து லக்னத்துல நின்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குடும்பத்தோட முழு பொறுப்புமே ஜாதகரோட தலையில தான் இருக்குங்க.
அதை வந்து ஜாதகர் வந்து வரமா நினைச்சி வந்து செயல்படுவார். 2 குடையவன் வந்து லக்னம் அப்படின்ற ஜாதகரோட தலையில போய் நிற்கும் போது ஜாதகர் வந்து அதை வரமா நினைச்சு செயல்படுவார். 5 பைசா செலவு கூட அந்த குடும்பத்தோட செலவுல அனைத்தையுமே ஜாதகர் தான் வந்து செய்யற மாதிரி வந்து இருக்கும். ஆனா அதை ஒரு மனமகிழ்ச்சியோட செய்யற, என்னாலதான் அந்த குடும்பமே வந்து நடக்குது அப்படின்னு அதை வந்து ஒரு மனமகிழ்ச்சியோட வந்து ஏத்துக்கிட்டு செய்வார். அதாவது நேலங்காரங்கிறது எல்லாத்துக்குமே 2 2 பாயிண்ட் சொல்றேன். இப்ப 2 குடையவன் 2லயே இருந்துச்சுங்கன்னா நம்ம வந்து தனஸ்தானம் அப்படின்றதுனால நம்ம இந்த இதுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதகருக்கு வந்து தோற்றப்பொழிவு நல்லா இருக்குங்க. எங்கிருந்து பணம் வரும்னே வந்து தெரியாது. ஏதாவது ஒரு தொழில் மூலமாக, ஏதாவது ஒரு உத்தியோகம் மூலமாக பணம் கண்டிப்பாக ஜாதகருக்கு வரும். அதே நேரத்தில் 2 குடையவன் 2லயே இருந்தா ஜாதகருக்கு வந்து பேச்சை மூலதனமாக கொண்ட தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். தான் எடுத்துக்கொண்ட பணியை வந்து ஜாதகர் வந்து நல்ல மனமகிழ்ச்சியோட செய்வார். அவரோட லட்சியங்கள் எப்பயுமே தன்னை பற்றியும் தன்னோட குடும்பத்தை பற்றியும் தன்னை சார்ந்தவங்களை எப்படி காப்பாற்றுறது இந்த மாதிரி தான் அவரோட சிந்தனைகள் வந்து இருக்கும். இப்போ 2 குடையவன் வந்து 3ஆம் இடத்துல இருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் வந்து தன்னோட தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இடம்பெயர்ந்து செல்வார். இடம்பெயர்ந்து போய் சம்பாதிச்சுட்டு வருவார். இடம்பெயர்ந்து போய் சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டிலேயே உட்காந்து செய்யக்கூடிய தொழில்கள் சில பேருக்கு அமையும். குறிப்பாக வந்து யூடியூப்ல வீடியோ போடுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து 2-3 காம்பினேஷன் இருக்கும், இல்லைன்னா 3-10 காம்பினேஷன் இருக்கும், இல்லைன்னா 2-10 காம்பினேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதாவது இதய சகோதரமும் ஜாதகரும் சேர்ந்து கூட சில இடங்கள்ல வந்து கூட்டாக கூட வந்து தொழில் பண்ணுவாங்க. ஏன்னா 3ஆம் இடம் தான் வந்து ஒப்பந்தம், இளைய சகோதரம். அது மாதிரி 2ஆம் அதிபதி 4இல் இருந்தால் ஜாதகருக்கு வந்து விவசாயம், கால்நடை, பண்ணை தொழில், அப்புறம் படித்த கல்வி மூலமாக வந்து சம்பாதிக்கிறது, கல் மண் சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் வந்து ஜாதகருக்கு வந்து நல்லாவே வந்து இருக்கும். வாடகை வருமானம் வரக்கூடிய சொத்துக்கள் இருக்கும், தாய் வழியோட சொத்துக்கள் இருக்கும், தாயோட ஆதரவு இருக்கும். இந்த மாதிரி 2-4 காம்பினேஷன் வந்து நல்ல பலனை வந்து தரும். அதாவது அவங்களுக்கு வந்து தசை நடத்துகிற கிரகம் போக, அவங்களோட ஜாதகத்தில் உள்ள நின்ற கிரகங்கள் போக, இந்த மாதிரி பாவங்கள் கனெக்ட் ஆகிறதுனாலையும் வருமானம் வரும். இப்போ 2 குடைவன் 5ல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பேங்கிங், ஆடிட்டிங், டீச்சிங், ID இது சம்மந்தப்பட்ட துறைகள் வந்து ஜாதகருக்கு வந்து நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும். அவங்க வந்து ஒரு ஆலோசனை ஒருத்தவங்களுக்கு வந்து சொன்னாங்கன்னா இந்த ஃபீல்டை நீங்கள் வந்து இப்படி வந்து டேக்கிள் பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து கொண்டு போங்க அப்படின்னு இந்த 2-5 காம்பினேஷன் இருக்கிறவங்க ஆலோசனை சொன்னால் ஜாதகருக்கு வந்து கனகச்சிதமாக அது வந்து வேலை செய்யும். 2-6 காம்பினேஷன் எப்பயுமே நமக்கு தெரிஞ்சதுதான். எந்த பாவகமும் 6, 8, 12 கூட வந்து கனெக்ட் ஆகக்கூடாதுன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். 2 குடையவன் வந்து 6ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு வந்து வர்ற வருமானம் வந்து பத்தாத வருமானமாக இருக்கும். குடும்பத்தை வந்து காப்பாத்துறதுக்காக ஜாதகர் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பார். இல்லை முறையான உணவு கட்டுப்பாடு இல்லாமல், இல்லை அதிகமாக உணவு சாப்பிட்றதுனால வியாதி வரும், இல்லை உணவே சாப்பிடாம வியாதி வரும், இல்லை அவங்க உடம்புக்கு ஒத்துக்காத உணவை சாப்பிட்டு வந்து வியாதி வரும், இல்லைன்னா பரம்பரை வியாதிகள் வரும், வியாதிக்கு அதிகமாக செலவு பண்ணி கடன் ஆகுவாங்க, இல்லை குடும்ப தேவைகளை மீட் பண்ணுறதுக்கு கடன் வாங்குவாங்க. நிலையற்ற உத்தியோகம் வந்து ஜாதகருக்கு 2-6 காம்பினேஷன் இருந்தால் இருக்கும்.
இதே இது 2-7 காம்பினேஷன் இருந்தால் ஜாதகருக்கு திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதார உயர்வு வந்து அதிகமாக இருக்கும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வருமானம் வந்து அதிகமாக இருக்கும். கூட்டு தொழில் மூலமாக வருமானம் வரும். மனைவி கூட சேர்ந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி 2-8 காம்பினேஷன் எப்பயுமே 8ல் இருக்கிற கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்கும், 2ல் இருக்கிற கிரகம் 8ஆம் இடத்தை பார்க்கும். ஆனால் 2-8 காம்பினேஷன் வந்து இந்த ஜாமீன் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, பேச்சால வழக்கு வர்றது, நிதானமற்ற செயல்களால் வந்து வழக்கு வர்றது, இந்த மாதிரி சில அசௌகரியங்களும் வந்து இருக்கும். 2-8 வந்து பணபரஸ்தானம். 2, 5, 8ங்கிறது பணபரஸ்தானமாக இருந்தால் கூட ஒரு நன்மையை செஞ்சால் அந்த நன்மைக்கு பின்னையே வந்து ஒரு தீமையும் சேர்ந்து ஜாதகருக்கு வரும்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி 2-9 சம்பந்தம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த அறக்கட்டளை நடத்துறது. இப்போ இந்த இவங்க லலிதாம்பிகை சகோதரிகளுக்கு வந்து 2-9 காம்பினேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. உங்களுக்கு அப்படி ஏதாவது இருக்கா? 2-9 காம்பினேஷன் இருக்கா உங்களுக்கு? பார்த்தீங்களா, ஒருத்தவங்க வந்து ஒரு அறக்கட்டளை நடத்துகிறாங்க, ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்க, தன்னோட தொழில் மூலமாக வந்து ஒரு சேவையும் சேர்த்து செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக 2-9 காம்பினேஷன் இருக்கும். இதை அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி 2-10 காம்பினேஷன் மார்க்கெட்டிங் பண்ணுறதுல அவங்கள மாதிரி எக்ஸலண்ட் பீப்புளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கவே வந்து முடியாது. அதே மாதிரி இப்போ ஒரு பொருள் விற்க முடியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2-10 காம்பினேஷன் இருக்கவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை அழகாக விற்று கொடுத்துருவாங்க. பல வருடமாக விற்காம கிடந்த ஒரு நிலத்தை கூட நீங்கள் அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுங்க, 2-10 காம்பினேஷன் இருக்கிறவங்க அழகாக மார்க்கெட் பண்ணிடுவாங்க. அப்படியே பொலைட்டாக எப்படி ஊசி ஏற்றணுமோ அது மாதிரி நல்லா பதமாக சொல்லி அந்த விற்காத இடத்த வந்து அந்த இடம் வந்து அவ்வளோ ராசியான இடம் அப்படி இப்படின்னு எவ்வளோ தூரம் அதை வந்து பூஸ்டப் பண்ண முடியுமோ பண்ணி விற்று கொடுத்துருவாங்க. விற்காத ஒரு பொருளாக இருந்தால் அவங்க எக்ஸலண்ட்டாக வந்து மார்க். ஒரு ஒரு தொழிலில் வந்து ஒருத்தவர் வந்து சிறப்பாக இருக்கணும்னா நயமான பேச்சு வேணுமா? அந்த நயமான பேச்சு வந்து 2-10 காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு கோப உணர்வு இருந்தால் கூட அந்த தொழில் ஸ்தானத்தில் போய் அவங்க உட்கார்ந்தாங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி அவங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு 2-10 காம்பினேஷன் வந்து நல்லாவே வந்து வேலை செய்யும். அது மாதிரி 2-9 2-11 காம்பினேஷன் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல தொழில் வித்தகர்கள் புது புது தொழிலாக வந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த இப்படியெல்லாம் ஒரு தொழில் இருக்கா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறவங்க வந்து 2-11 எங்கடா சந்தர்ப்பம் இருக்குது, என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து அவங்களுக்கே அவங்ககிட்ட எத்தனை தொழில் இருக்குன்னு வந்து தெரியாது. அந்த அளவுக்கு புது புது தொழில்களை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ 2-12 காம்பினேஷன் இருக்கிறவங்க வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இரண்டாவது தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம தலைப்பே வந்து தனஸ்தான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள். இப்போ பரிகாரங்கள்ன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மேச லக்னத்துக்கு வந்து 2 குடையவன் வந்து சுக்கிரன், கன்னியா லக்னத்துக்கும் 2 குடையவன் வந்து சுக்கிரன். அப்போ இவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சால் இவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து சுக்கிரனோட நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் இந்த நாட்களில் வந்து நெல்லிக்காய் வந்து தானம் வழங்கணும். அது போக தினமும் வந்து ஒரு கல்லை வந்து நெல்லிக்காவை நல்லா உரைச்சி அதை வந்து அதிலிருந்து வர்ற சாரை வந்து அவங்க வந்து திலகமாக வச்சுக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு பெரிய அளவில் வந்து வாழ்வாதாரம் உயரும்.
இப்போ ஒரு ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கங்க, ஒரு சிம்ம லக்கணத்தை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரெண்டு குடைவன் வந்து புதன் தான். இவங்க வந்து பச்சை நிற பொருள்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தணும். அது மாதிரி புதனோட நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வர்ற நாட்களில் திருநங்கைகளுக்கு ஏதாவது முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யணும். இல்லை திருநங்கைகள் கையிலிருந்து பணம் வாங்கணும். இப்படி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்வாதாரம் நிச்சயமாக இருக்கும், பொருளாதார மேன்மை வந்து உண்டாகும். இப்போ ஒரு மிதுன லக்கணத்தை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு குடைவன் வந்து சந்திரன். அந்த ரெண்டாம் இடத்துல தான் வந்து குரு உச்சமாகிறாரு. அப்ப இவங்க வந்து நீர்நிலைகளுக்கு எங்க நீர்நிலைகள் இருக்கோ அந்த நீர்நிலைகளுக்கு போய் வந்து அவங்க வந்து புனித நீராடணும். நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல ஆறா இருக்கட்டும், குளமா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், அந்த நீர்நிலைகளில் போய் அவங்க வந்து புனித நீராடிட்டு வந்தாங்கனாலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது, ஏதாவது ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை வருது, குடும்பத்தில் நிறைய அசௌகரியங்கள் இருக்குது, எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சீராகும். இப்போ ஒரு கடக லக்கணத்தை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு குடைவன் வந்து சூரியன். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சூரியனோட நட்சத்திரங்கள் வருது பார்த்தீங்களா, அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரம் வர்ற நாட்களில் அரசு அலுவலகங்களுக்கு போய் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம், அதிகபட்சம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவங்க சும்மா போய் உட்காந்துட்டு வந்தால் கூட அவங்க வாழ்வாதாரத்தில் பெரிய மாற்றம் ஏற்படும். அப்படி இல்லைன்னா அரசு வங்கிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து சேமிப்பு கணக்கு தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும். இப்போ இவங்களுக்கு அடுத்து வந்து துலாம் லக்கணத்தை வந்து எடுத்துக்கங்க. துலாம் லக்கணத்துக்கு வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு குடைவன் வந்து செவ்வாய். அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கும் ரெண்டு குடைவன் வந்து சாரி துலாம் லக்கணத்துக்கு வந்து ரெண்டு குடைவன் வந்து செவ்வாய், மீன லக்கணத்துக்கு ரெண்டு குடைவன் வந்து செவ்வாய். இவங்க வந்து செவ்வாயோட நட்சத்திரங்களான மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் வர்ற நாட்கள்ல, அதாவது இந்த கடுமையான வேலைகள் செய்வாங்களே, அந்த கல்லு மல்லு இதெல்லாம் வந்து தூக்குறவங்க, சமக்கிறவங்க, அந்த மாதிரி கடுமையான வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள்கள் வந்து தானம் வந்து வழங்கலாம். இல்லை அந்த நட்சத்திரம் நான் வர்ற நாட்களில் இவங்க வந்து இரத்த தானம் வழங்கும் போதும் அவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் நிச்சயமாக நடக்கும். இவங்க கோயில்களில் ஏதாவது திருப்பணி நடந்தால் அந்த கோயில்கள் திருப்பணிக்கு வந்து செங்கல் வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாகும். இப்போ தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரெண்டு குடையவன் வந்து சனி பகவான். இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, துப்புரவு தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகளை வந்து வழங்கணும். குறிப்பாக வந்து நமக்கு பிடிச்சதை வந்து கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு வந்து கேட்டு செய்யும்போது சிறப்பான அமைப்பு வந்து இருக்கும். இப்போ மீன லக்கணத்துக்கும் நம்ம கும்ப லக்கணத்துக்கும் சொல்லியாச்சு, விருச்சகம் சொல்லும் போதே வந்து கும்ப லக்கணத்துக்கும் வந்து சொல்லியாச்சு. இப்படி வந்து பலன்கள் பரிகாரம் எல்லாமே வந்து நம்மளோட ஜோதிடத்தில் வந்து ரெண்டே ரெண்டு விதம்தான். ஒன்று ஜாதகரை தேடி வரும், இல்லை ஜாதகர் வந்து தேடி செல்ல வேண்டிய பலன்கள். தேடி வரும் பலன்களுக்கு வந்து ஜாதகருக்கு வந்து எந்த பரிகாரமும் வந்து தேவைப்படாது. இப்போ தேடி செல்ல வேண்டிய பலன்களாக இருந்தால் ஜாதகர் இந்த மாதிரியான பலன்களை வந்து பரிகாரங்களை வந்து பயன்படுத்தும் போது சிறப்பான வாழ்வாதாரம் இருக்கும். நேரம் கருதி கொஞ்சம் வேகமாக வந்து பேசினேன்.
பேசும்போதே வந்து மேடம் வந்து எவ்வளோ நேரம் பேசுவீங்கன்னு கேட்டாங்க. பயமாக இருந்துச்சு, பாதியிலே நிறுத்திட்டு என்ன பண்ணுறதுன்னு. கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கோங்க. இதை யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து வாசகர்களுக்கும் நன்றி. இது என்னோட பேச்சை இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்னோட பேர் ஆனந்தி, நான் சேலத்திலிருந்து வந்திருக்கிறேன். 9865220406. நன்றி, வணக்கம். 0406.
நன்றி சகோதரி. நம்மளுடைய சிறப்பு அழைப்பை ஏற்று சேலத்திலேருந்து வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல தனஸ்தாபத்தோட பலன்களை பற்றி அருமையாக சொன்னாங்க. அவங்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு மரியாதை செலுத்துகிறோம்.